முதலமைச்சர் ஸ்டாலினை போல பிரகாசமான அரசியல் ஞான ஒளி தனக்கு இல்லாதது வருத்தம் அளிப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். காவிரி பாசன மாவட்டங்களில் நீரில் மூழ்கியுள்ள சம்பா பயிர்களுக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
துபாயிலிருந்து சென்னை திரும்பிய பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது மருத்துவர் ராமதாசுக்கு வேறு வேலையில்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அவர், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உள்ளது போல ஞான ஒளி தனக்கு கிடைக்கவில்லை என்றார். அதுவும் சாதாரண ஞான ஒளி அல்ல, பிரகாசமான ஞான ஒளி தனக்கு இல்லை என்பது வருத்தமளிப்பதாக தெரிவித்தார்.
அவரைப் போல் அவரைப் போல் ஞான ஒளி, பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லைதான். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? அவரை போன்று ஞான பிரகாசமான ஞான ஒளி, அரசியல் ஞான ஒளி, சாதாரண ஞான ஒளி அல்ல, அரசியல் ஞான ஒளி அவருக்கு இருக்க இருப்பதைப் போன்று எனக்கு யான் பெறவில்லையே, வருத்தமாக இருக்கிறதே.
இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், காவிரி பாசன மாவட்டங்களில் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஏக்கரில் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதால் ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா மற்றும் தாளடி பயிர்களில் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஏக்கருக்கும் கூடுதலான பரப்பளவிலான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளன. மழைநீரை வடிய வைப்பதற்கு எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாததாலும் நாளை முதல் கடுமையான மழை பெய்யக்கூடும் என்பதாலும் அந்த பயிர்கள் அழுகும் தருவாயில் உள்ளன. காவிரி பாசன மாவட்டங்களில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் அறுவடை செய்யும் நிலையில் இருந்தன. உரத் தட்டுப்பாடு உள்ளிட்ட கடுமையான நெருக்கடிகளுக்கு நடுவே ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கும் கூடுதலாக செலவு செய்து வளர்த்த பயிர்கள் அழியும் நிலையில் இருப்பதால் காவிரி பாசன மாவட்டங்களின் உழவர்கள் கண்ணீரில் மூழ்கியுள்ளனர். கடந்த ஆண்டு குறுவை, சம்பா ஆகிய இரு பருவ பயிர்களும் இயற்கை சீற்றங்களால் கடுமையாக பாதிக்கப்பட்டன. அவ்வாறு பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் போதிய இழப்பீடு வழங்கப்படவில்லை. நடப்பாண்டில் மேட்டூர் அணையிலிருந்து காவிரியில் உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்துவிடப்படாததால் குறுவை சாகுபடி பெருமளவில் செய்யப்படவில்லை.
இத்தகைய சூழலில் நடப்பு சம்பா பயிரும் பாதிக்கப்பட்டால் காவிரி பாசன மாவட்டங்களின் உழவர்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவதுடன் மீள முடியாத கடன் சுமையிலும் சிக்கிக் கொள்வார்கள். காவிரி பாசன மாவட்ட உழவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை போக்கி அவர்களின் துயரை துடைக்க வேண்டியது அரசின் கடமையாகும். எனவே காவிரி பாசன மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வீதம் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டுமென மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.